அஸ்ஸலாமு அலைக்கும். சூரா அல்ஃபாத்திஹாவின் தமிழாக்கம் வந்து பார்ப்போம். அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய அல்லாவின் திருப்பெயரால். எல்லா புகழும் அனைத்துலகிற்கு எஜமானாகிய அல்லாவுக்கே உரியதாகும். அவன் மாபெரும் கருணையாளனாகவும் தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் இருக்கின்றான். உனக்கே நாங்கள் அடிபணிகின்றோம். மேலும் உன்னிடமே நாங்கள் உதவி கேட்கின்றோம். எங்களுக்கு நீ நேரான வழியை காண்பித்தருள்வாயாக. அவ்வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவர்களின் வழி. நம்ம வந்து குரானோட.